Germany நியோரா புத்தாண்டு மாபெரும் மலிவு விற்பனை. 20% முதல் 70% வரை அனைத்து புடவைகளும் விசேட விலை கழிவுகளில். Buy two get one free. Ludwig Strasse 19 பிராங்க்ஃபர்ட்டிலும், ரைனிச் ஸ்ட்ராசா 71A டோட்முண்டிலும் ஜனவரி 2ஆம் தேதி முதல் 4ஆம் தேதி வரை காலை 10 மணியில் இருந்து இரவு 8 மணி வரை. 2ஆம் தேதி பெண்மணிகளுக்கான அனைத்து ஆடை தினசுகளும் 50% விலை கழிவில் வழங்கப்படுகின்றன. நியோரா new year mega sale. Emthamizh உறவுகளே வணக்கம். அனைவருக்கும் இனிமையான புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். 2025ஆம் ஆண்டு பிறந்திருக்கின்றது. இந்த ஆண்டிலே நீங்கள் எண்ணியிருக்கின்ற விடயங்கள் அனைத்தும் சிறப்பாக ஈடேற வேண்டும் என்று வாழ்த்திக் கொள்கின்றோம். எல்லோரும் மகிழ்ச்சிகரமாக இருக்க வேண்டும் என்றும் வாழ்த்துகின்றோம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு தொடர்ச்சியாக இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் இப்பொழுதும் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் இணையாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு என்றென்றும் எமது நன்றி. இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளுக்கு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
Germany நாட்டில் 2025 புதிய பல சட்டங்கள் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. இந்த சட்டங்கள் தொடர்பாக இப்பொழுது Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
ஜேர்மனியில் 1-1-2025 பல புதிய சட்டங்கள் நடைமுறைக்கு வர இருக்கின்றது. இந்த புதிய சட்டங்கள் பற்றிய தொகுப்புகளை இன்றைய தினம் நாங்கள் பார்ப்போம். அதாவது 1-1-2025 ஜெர்மனியின் அடிப்படை சம்பளமானது தற்பொழுது 12 யூரோக்கள் 41 சென்டாக இருக்கின்றது. 1-1-2025 இந்த அடிப்படை சம்பளமானது 12 யூரோக்கள் 82 சென்டாக உயர்வடைகின்றது. இதே வேளையில் 1-1-2025 மினி ஜாப் என்று சொல்லப்படுகின்ற பகுதி நேரமாக வேலை செய்கின்றவர்களுக்கு அதி உயர் தொகையாக 538 யூரோக்கள் இந்த ஆண்டு இறுதி வரை வழங்கப்பட்டு வந்தது. 1-1-2025 இந்த அடிப்படை சம்பளங்கள் மாறிய காரணத்தினால் மாதம் ஒன்றுக்கு மினிஜோப்பின் மூலமாக 556 யூரோக்களை உழைக்க முடியும். இதே வேளையில் வருமான வரி செலுத்துகின்ற பொழுது அதிகுறைந்த தொகையாக 11,781 யூரோக்கள் இதுவரை அமுலில் இருந்து வந்தது. இதே வேளையில் எதிர்வரும் 1-1-2025 இந்த அடிப்படை தொகையானது 12,084 யூரோவாக உயர்வடைகின்றது.
பல இலட்சக்கணக்கானவர்கள் ஜெர்மனியில் வோன்கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற வீடுகளுக்காக அரசாங்கம் வழங்குகின்ற மானியத்தை பெற்று வருகின்றார்கள். 1-1-2025 இந்த வோன்கெல்ட்டில் 15% உயர்வு ஏற்படும் என்றும், அந்த 15% உயர்வு என்று கூறும் பொழுது சராசரியாக மாதம் ஒன்றுக்கு 30 யூரோக்கள் மேலதிகமாக இந்த வோன்கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற நிதியத்தை பெறுகின்றவர்கள் பெறுவார்கள் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதுவரை ஜெர்மனியில் 1.9 மில்லியன், அதாவது 19 லட்சம் பேர் இந்த வோன்கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற பணத்தை பெற்று வருகின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். 1-1-2025 கிண்டர் ஃப்ரை பெட்ராக் என்று சொல்லப்படுகின்ற வருமான வரி செலுத்துகின்ற பொழுது அதனுடைய விளக்கங்களை அளிக்கும் பொழுது குழந்தை பிள்ளைகளுக்காக செலவிடப்பட்ட பணம் என்று காட்டி வருமான வரியிலிருந்து வரி விலக்கு செய்யப்படும். இதனுடைய தொகையானது இதுவரை காலங்களும் 9,540 யூரோவாக இருந்தது. 1-1-2025 இந்த தொகையானது 9,600 யூரோவாக உயர்வடைகின்றது. கிண்டர்கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற குழந்தைகளுக்கான வழங்கப்படுகின்ற பணத்தில் வருகின்ற வருடம் 5 யூரோக்கள் உயர்வடைகின்றது. அதாவது 255 யூரோக்கள் ஒரு பிள்ளைக்கு வழங்கப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. எல்டன் கெல்டன் சொல்லப்படுகின்ற ஒரு பெண்ணானவர் குழந்தை என்று பிரசவித்த பிற்பாடு அவர் வேலைக்கு செல்ல முடியாத காலங்களில் வழங்கப்படுகின்ற பணமாகும். இதே வேளையில் இந்த எல்டன் கெல்டன் சொல்லப்படுகின்ற பணத்தை பெறுவதற்கு அவர்களுடைய வருடாந்த உழைப்பில் சில நிபந்தனைகள் அமுலுக்கு வருகின்றது. அதாவது இதுவரை காலங்களும் 2 லட்சம் யூரோக்கள் வரை உழைத்தால் எல்டன் கெல்டன் சொல்லப்படுகின்ற பணத்தை பெற முடியும். இதே வேளையில் 1-1-2025 இந்த எல்டன் கெல்டன் சொல்லப்படுகின்ற பணத்தை பெறுவதற்கு வருடாந்தம் அதிக தொகையாக 1,75,000 யூரோக்கள் மட்டுமே அவர்கள் உழைக்க முடியும் என்றும், அவ்வாறான கட்டத்திலே இந்த எல்டன் கெல்டன் சொல்லப்படுகின்ற பணத்தை பெற முடியும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. ஒன்றைகள் கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற ஒரு குழந்தைக்கு தாயார் அல்லது தந்தையாரால் வழங்கப்படுகின்ற பணத்திலும் சிறிதளவு உயர்வு ஏற்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது 5 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு தாய் அன்றைய தந்தையாரால் வழங்கப்படுகின்ற தொகையானது 480 இருந்து 482 உயர்வாக உயர்வடைகின்றது என்றும், 11 வயதை அடைந்தவர்களுக்கு இந்த தொகையானது 551 யூரோவிலிருந்து 554 யூரோவாக உயர்வடைகின்றது என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் 12 வயதிற்கும் 17 வயதுக்கும் இடைப்பட்டவர்களுக்கு இதுவரை காலங்களும் உண்டகல் கெல்டன் சொல்லப்படுகின்ற இந்த பணம் 645 யூரோக்களாக வழங்கப்பட்டு வந்ததாகவும், எதிர்வரும் 1-1-2025 இந்த தொகையானது 649 உயர்வாக உயர்வடைவதாக தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் 18 வயதை அடைந்தவர்களுக்கு 693 யூரோக்கள் உண்டகல் கெல்டாக இதுவரை வழங்கப்பட்டு வந்ததாகவும், இதே வேளையில் 1-1-2025 இந்த தொகையானது 698 உயர்வாக 98 உயர்வாக உயர்வடைவதாக தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் ஒருவர் வேலை செய்யும் பொழுது பிளேகஃபசிகர் என்று சொல்லப்படுகின்ற பராமரிப்பு நிலையில் உள்ளவர்களுக்கு தமது சம்பளத்திலிருந்து வழங்கப்படுகின்ற தொகையிலும் அதிகரிப்பு ஏற்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது 4.5% உயர்வுகள் ஏற்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
கரு கரு கருப்பாயி நீ வெளுத்ததென்ன கருப்பாயி.
மின்சார பூவே பெண் பூவே மெய் தீண்ட வேண்டும் என்னோடு வாராய்.
எள்ளுவாய பூக்கலையே எரடுத்தும் பார்க்கலையே. எங்கெங்கும் இன்பம் அது கோலம் போட என்னுள்ள வீடை.
தனியே தன்னந்தனியே நான் காத்து காத்து நின்றேன் நிலமே.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ் டோட்முண்ட். Germany நாட்டில் சுகாதார காப்புறுதி கட்டணம் அதிகரிக்கப்பட உள்ளது.
சுகாதார காப்புறுதிக்கு வேலை செய்கின்றவர்கள் தம மாதாந்தம் தாங்கள் வழங்குகின்ற பங்களிப்பிலும் உயர்வு ஒன்று ஏற்பட உள்ளதாக சுகாதார காப்புறுதி திணைக்களங்கள் செய்தியில் தெரிவித்திருக்கின்றன. அதாவது இதுவரை காலங்களும் 66,150 யூரோக்களை உழைத்த ஒருவர் வருடாந்தம் 5,512 யூரோக்கள் 50 சென்ட்டுகளை சுகாதார காப்புறுதி திணைக்களத்துக்கு வழங்கி வந்ததாகவும், இதே வேளையில் இந்த தொகையானது 2025 மிகவும் குறைவடைந்ததாக தெரிய வந்திருக்கின்றது. ஜெர்மன் அரசாங்கமானது 1-1-2025 எலக்ட்ரானிக் பேஷியன்ட் கார்டு என்று சொல்லப்படுகின்ற சுகாதார காப்புறுதி செய்தவர்களுக்கு அறிமுகப்படுத்த இருக்கின்றது. அதாவது இந்த எலக்ட்ரானிக் பேஷியன்ட் கார்டு என்று சொல்லப்படுகின்ற இந்த மின்னஞ்சல் மூலமான இந்த சுகாதார காப்புறுதி அட்டவணையிலிருந்து பல தரவுகள் பல நிறுவனங்களுக்கு பரிமாற்றம் செய்வதற்கு இலகுவான முறையில் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளையில் வீட்டு கழிவுகளை அகற்றும் பொழுது உடுப்புகளை அவர்கள் அகற்றுகின்ற கழிவு கொண்டெய்னர்கள் போடுவதாக இருந்தால் இது தண்டனைக்குரிய குற்றமாக கணிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது இந்த நடைமுறையை மீறினால் 5000 யூரோ வரை இத்தண்டனை பணமாக அரசாங்கத்தால் அறவிடப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. CO2 என்று சொல்லப்படுகின்ற கரியமில வாயுக்காக அரசாங்கத்தினால் மக்களிடமிருந்து பெறப்படுகின்ற பணத்தில் உயர்வு ஏற்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது இதுவரை காலங்களும் ஒரு தொன் CO2 என்று சொல்லப்படுகின்ற கரியமில வாயுக்கு 45 யூரோக்கள் மேலதிகமாக அறவிடப்பட்டதாகவும் 1-1-2025 இந்த தொகையானது 55 யூரோவாக உயர்வடையும் என்றும் இதன் மூலம் எரிபொருட்களான பெட்ரோலில் 3 சென்ட் உயர்வு ஏற்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே போன்று கடித போக்குவரத்து விடயத்திலும் போஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற கடிதங்களை விநியோகம் செய்கின்ற இலாகாவானது முத்திரைகளுக்கான தொகையை உயர்த்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இதுவரை காலங்களும் சாதாரண கடிதங்களுக்கு 85 சென்ட்டுகள் வழங்கப்பட்டு வந்ததாகவும் முத்திரைக்காக எதிர்வரும் காலத்தில் இது 95 சென்டாக உயர்வடைவதாகவும், இதே வேளையில் போஸ்ட் கார்டு என்று சொல்லப்படுகின்ற இந்த கார்ட்டிற்கு இதுவரை காலங்களும் 70 சென்ட் முத்திரைகள் ஒட்டப்பட்டதாகவும், எதிர்வரும் 1-1-2025 இது 95 சென்டாக உயர்வடைவதாகவும், இதே வேளையில் கொம்பாக்ட் பக்ட் என்று சொல்லப்படுகின்ற சாதாரண கடிதத்திற்கு 1 யூரோக்கள் இதுவரை வழங்கப்பட்டு வந்ததாகவும், எதிர்வரும் காலத்தில் 1 யூரோ 10 சென்டாக இது உயர்வடைவதாகவும், சாதாரண உயர் கடிதங்களுக்கு இதுவரை காலங்களும் 1 யூரோ 60 சென்ட்டுகள் கூடிய முத்திரைகள் வழங்கப்பட்டு வந்ததாகவும், இது 1-1-2025 1 யூரோ 80 சென்டாக உயர்வடைவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
வாகன சாரதி அனுமதி பத்திரம் தொடர்பான அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. அது பற்றிய விவரம் இப்பொழுது.
1971க்கு முதல் பிறந்து இதே வேளையில் அவருக்குரிய வாகன சாரதி அனுமதி பத்திரமானது 1-1-1999ஆம் ஆண்டுக்கு முன் வழங்கப்பட்டு, இவர் ரோசா கலர் நிறமுடைய இந்த வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை வைத்திருந்தால் இவர் 19-1-2025 சாதாரண அட்டையான வாகனசாரதி அனுமதி பத்திரத்தை மாற்றம் செய்ய வேண்டும் என்றும் புதிய சட்டம் தெரிவிக்கின்றது. இதே வேளையில் 1-1-1999ஆம் ஆண்டுக்கு பின் வழங்கப்பட்ட ரோசா கலருடைய வாகனசாரதி அனுமதி பத்திரத்தையும் இந்த வாகனசாரதி அனுமதி பத்திரங்கள் வைத்திருக்கின்றவர்கள் மாற்ற வேண்டும் என்றும் சட்டம் கூறுகின்றது. இதே வேளையில் இவ்வாறு மாற்றப்படாத இந்த வாகனசாரதி அனுமதி பத்திரத்தை வைத்திருந்தால் 10 யூரோக்கள் வரை இத்தண்டப்பணம் அறவிடப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே வேளையில் 1-1-2025 ஜெர்மனியில் புதிய பெயர் சட்டம் ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது குடும்ப பெயராக கணவனுடைய குடும்ப பெயரையும் மனைவியுடைய குடும்ப பெயரையும் ஒன்றாக சேர்த்து இந்த ரெண்டு பேரில் ஒருவர் பொதுவான ஒரு குடும்ப பெயரை வைக்க முடியும் என்று புதிய சட்டம் கூறுகின்றது. இதே வேளையில் பிறந்த பிள்ளைகளுக்கு கூட கணவன் அன்றைய மனைவியினுடைய இரண்டு குடும்ப பெயர்களையும் சேர்த்த ஒரு பொதுவான குடும்ப பெயரை பிள்ளைகளுக்கு வைக்க முடியும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே வேளையில் டொப்பிள் நாம சொல்லப்படுகின்ற இந்த ரெண்டு பேர்களையும் தொடர்ந்து வைத்திருக்க முடியும் என்றும் இந்த புதிய சட்டத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். ரஷ்யா நாட்டுக்கு உளவு பார்த்தார்கள் என்ற குற்றச்சாட்டின் பேரில் 3 பேர் மீது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
ஜெர்மனியின் சட்டமாற்ற அதிபர் திணைக்களமானது ரஷ்யாவிற்கு உளவு பார்த்தார்கள் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் 3 பேருக்கு எதிராக குற்றப்பத்திரத்தை தாக்கல் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது டீட்டர் எக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த உளவாளி ரஷ்யாவுக்கு ஆதரவாக ஜேர்மனியில் ரஷ்ய உளவுப்படையினர் தாக்குதல்களை மேற்கொள்ளக்கூடிய இடங்களை படம் எடுத்ததாகவும் வீடியோ கருவி மூலம் இதை பதிவு செய்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ள நிலையில் இவர்களுக்கு எதிராக தற்பொழுது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது.
இனி உலகச் செய்திகள்.
உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் மூண்டு பல ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் 1-1-2025 உக்ரைன் நாடானது ரஷ்யாவிலிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு உக்ரைனுக்கு ஊடாக வழங்கப்படுகின்ற கேஸ் விநியோகத்தை தான் தடை செய்ய போவதாக கூறியிருக்கின்றது. இவ்வாறு உக்ரைன் நாடானது இந்த கேஸ் விநியோகத்தை தடை செய்யுமாக இருந்தால் வருடம் ஒன்றுக்கு ரஷ்யாவிற்கு 6 பில்லியன் யூரோக்கள் நஷ்ட ஈடு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக ஹங்கேரி நாடானது ரஷ்யாவுடைய காஸ் விநியோகத்தை தங்கியிருப்பதாகவும் இவ்வாறு உக்ரைன் நாடானது இந்த நடவடிக்கையை மேற்கொள்ளப்படும் பட்சத்தில் ஹங்கேரிக்கு எரிவாயுகள் வழங்கப்படுவதில் பாரிய பின்னடைவு ஏற்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கையில் புலமை பரீட்சை விடயத்தில் இலங்கையினுடைய உயர் நீதிமன்றமானது தீர்ப்பு ஒன்றை இன்று வழங்கியிருக்கின்றது. அதாவது தரம் 5 புலமை பரிசு பரீட்சையில் உயர்நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. 2024 செப்டம்பர் 15 அன்று நடத்தப்பட்ட தரம் 5 புலமை பரிசு பரீட்சையின் முதலாம் வினாத்தாளில் நேர்மையை மீறியதன் மூலம் மாணவர் மற்றும் மனுதாரர்களின் அடிப்படை உரிமைகள் அரசால் மீறப்பட்டுள்ளதாக உயர் நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் தமது தீர்ப்பில் கூறியிருக்கின்றார்கள். 3 வினாக்களுக்கான விடைகளுக்கு இலவச புள்ளிகளை வழங்குவதற்கு பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தீர்மானித்ததை உயர் நீதிமன்றமானது வன்மையாக கண்டித்திருக்கின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுன்னா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
நியோராவின் புத்தாண்டு மாபெரும் மலிவு விற்பனை 2025 ஜனவரி 3ஆம் தேதி முன்சன் கிளாட் பார்க் ஸ்ரீ நவசக்தி விநாயகர் ஆலய மண்டபத்தில் பிற்பகல் 1 மணி முதல் மாலை 6:30 வரை நியோராவின் 70% வரையான மலிவு விற்பனை நடைபெறுகிறது. Buy 2 get 1 free. நியோராவின் புடவை தினசுகளை மலிவு விலையில் பெற்றுக்கொள்ள முந்திக் கொள்ளுங்கள். Neora new year mega sale.